சாட்டர்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தூப்ளியில் இருக்க உடுப்பி ஹோட்டல் தான் போயிருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு Budaiya தான் போயிருந்தோம். இந்த மாதிரி வில்லா வந்து இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பஹ்ரைனில் பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யூஎஸில் காட்டன் பெட் போட்லாம் இந்த மாதிரி ஃபார்மிங்லாம் பண்ணுவாங்களா, அதே மாதிரி செப்பரேட் வில்லாஸ் அதோட கார்டன் வச்சுருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறையா வந்து கோழி பண்ணை, டக்கு இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இவங்க வீட்லேயுமே வந்து ஆனியன், செர்ரி, நிறையா கீரை இதெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் கொத்தமல்லியை இப்படி பார்க்குறேன். இது மாதிரி வளர்ந்து வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம், பட் வந்ததில்லை. இந்த தடவை ட்ரிப்ஸ் எல்லாம் கேட்டுட்டு வந்திருக்கேன், நம்ம வீட்லையும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த வில்லா. இதை விட்டுட்டு வர எங்களுக்கு மனசே இல்லை. அப்படியே கிராமத்து லைஃப் மாதிரியே இருந்துச்சு. அந்த கீச் கீச்னு குருவி சத்தத்துங்களோட அப்படியே கிளம்பி ஈவினிங்க்கு மேலே வந்து பேங்காக் ரெஸ்டாரண்ட் தான் வந்திருந்தோம். ஒரு Schezwan fried rice, sea food sizzler, chicken tikka masala வாங்கி சாப்பிட்டுட்டு நைட் டின்னரை 7 o'clock முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு.